அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் எடுத்துக்காட்டு 1.29 தசம எண்களின் வர்க்கமூலத்தை காணுதல். அதில் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 42.25 மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறோம், தசம எண்ணுக்கு எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிற கணக்கை இப்போ பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட கணக்கு என்னது? 42.25. இதனுடைய ஸ்கொயர் ரூட் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, தசம எண்ணில் கொடுக்கும் பொழுது புள்ளிக்கு அந்தாண்ட எத்தனை இருக்கு பாருங்க, 10ல் 1 100ல் 1 அப்படின்னு இருக்கு. அப்போ நம்ம இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, 100ஆல பெருக்கினால் இது முழு எண்ணாக மாறும். அப்போ மேலே 100ஆல பெருக்கிறப்ப கீழேயும் பகுதியிலையும் 100ஆல பெருக்க வேண்டும். இப்போ பாருங்க, 42.25 into 100 divided by square root of 100. இப்போ பாருங்க, இதை முழு எண்ணா மாத்துறப்ப என்ன ஆயிடும்? 100ஆல பெருக்கும் பொழுது என்ன ஆகும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துறப்ப 4225ன்னு வந்துடும். பை ரூட் ஆஃப் 100 இது மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? இப்போ 4225உடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறம் 100ஓட வர்க்கமூலம் டிவைட் பை அப்புறம் ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, 4225க்கு பகா காரணி முறையில் நான் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறேன். 5ஆல வகுக்கிறேன். வகுக்கிறப்ப 8 5 40, மீதி 2, 22ல் 4 5 20, மிச்சம் 2, 25ல் 5 5 25. திரும்பவும் என்ன பண்ணுறோம்? 5ஆல வகுக்கிறோம். ஓரஞ்சு 5, மிச்சம் 3, 34ல் 6 5 30, மீதி 4 45ல் 9 5 45. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து 169 13ஆம் வாய்ப்பாடில் 13 13 169. இப்போ இங்கேயும் 13ஆல் வகுக்கிறோம். ஓர் 13 13. இப்போ பாருங்க, இப்போ என்னென்ன நம்பர்லாம் இருக்குன்னு பாருங்க. ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளார 5 into 5 into 13 into 13 divided by square root of 100. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன செய்ய போகிறோம்? 5 ரூட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது பாருங்க. 5 square into 13 square divided by 100, square root of 100. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது என்ன மாறும்? 5 இன்ட்டு 13 ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டோம்னா, ரிமூவ் பண்ணிட்டோம்னா, அதே மாதிரி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 100க்கு என்ன ஆன்சர் வரும்? 100, 10ன்னு வந்துடும். 100உடைய வர்க்கமூலம் என்ன? 10. இப்போ பாருங்க, 5 13 பெருக்கினால் 65/10. இதை வந்து வகுக்கும் பொழுது என்ன ஆகும்? 10ல் ஒரு பூஜ்ஜியம் இருக்கா? அப்போ ஒரு ஸ்தானம் தண்ணி புள்ளி குத்தி வைக்கணும். அப்போனா என்ன ஆன்சர் வரும்? 6.5. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 42.25 is equal to என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? 6.5. இதனுடைய வர்க்கமூலம் என்ன வருது? 42.25 வர்க்கமூலம் 6.5. இதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.